Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீதிமன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த நீதிமன்றத்திலிருந்து இதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, பதவிகளின் பெயர், கல்வித்தகுதி, வயது வரம்பு, சம்பளம், காலிடங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க, விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி எண்ணிக்கை போன்ற அனைத்து டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போயிட்டு இதற்கான முழு விவரங்கள் நம்ம பார்க்கலாம். ஸோ என்னிலிருந்து விண்ணப்பிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இன்றிலிருந்தே நீங்கள் இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸ்டார்டிங் டேட் ஃபார் அப்ளிகேஷன் 4 டிசம்பர் 2024. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 25 டிசம்பர் 2024. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பேஜுக்கு வருவீங்க. ஸோ இதில் தான் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாரி இருக்கும். தேர்வு மையம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை வந்து கொடுத்துருக்குறாங்க. பல்வேறு விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா Supreme Court of India. So இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன பதவிகள்லாம் அறிவிச்சிருக்கிறாங்கன்ற டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். Supreme Court of India. So என்னென்ன போஸ்டிங் வந்து கால்பார் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, court master shorthand, senior personal assistant, personal assistant. சில பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா கோர்ட் மாஸ்டர் ஷார்டன் பார்த்தீங்கன்னா 31 காலிடங்கள், சீனியர் பர்சனல் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா 33 காலிடங்கள், பர்சனல் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா 43 காலிடங்கள். ஸோ அதற்கான சேலரி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க.
வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் டென்டேட்டிவாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகலாம் அல்லது டிக்ரீஸும் ஆகலாம். ஸோ இதற்கான எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா for the post of court master shorthand பார்த்தீங்கன்னா டிகிரி இன் லா. அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா proficiency in shorthand English with speed of 120 WPM, computer knowledge operation with typing speed of 40 WPM. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் minimum 5 years regular service இந்த cadre of private secretary, senior be senior stenographer in government public sector undertakings, statutory bodies. For the post of senior personal assistant, so இதற்கான எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன்னா ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ட் அண்ட் டைப்பிங் ஸ்பீட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா for the post of personal assistant, so இதற்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும், எந்த டிகிரி வேணாலும் முடிச்சிருக்கலாம். இதோட கூடுதல் தகுதியும் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் கோர்ட் மாஸ்டர் பதவிக்கு பார்த்தீங்கன்னா 30 முதல் 45 வயதுக்குள் இருக்கணும். சீனியர் பர்சனல் அசிஸ்டன்ட் பதவிக்கு 18 முதல் 30 வயது. பர்சனல் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா 18 முதல் 30 வயது. அதுக்கடுத்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து என்னென்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. ஸோ இதற்கான ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் டெஸ்ட்டு சென்டர்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் சென்னை வந்து கொடுத்துருக்குறாங்க. தேர்வு மையம் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்பர் ஆஃப் ஸ்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா 16. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஓபிசி கேண்டிடேட்ஸ்க்கு 1000 ரூபாய், SC ST ex serviceman PH candidates dependents of freedom fighters 250 ரூபா plus bank charges through online mode only. So தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய PDF லிங்க்கை நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.